Thaiveedu June மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. செல்வன் காசிலிங்கத்தின் மிச்சமிருப்பவர்கள். எழுத்துருவாக்கம் சு. வேணுகோபால், குரல் வடிவம் கு. பிரபு. மலேசிய இந்தியர்கள் தங்கள் வாழ்வின் போக்கிலிருந்து ஒரு வரலாற்று தருணத்தை நிகழ்த்துகின்ற சூழலுக்கு நகர்ந்த நெருக்கடியை சொல்லுகின்றது செல்வன் காசிலிங்கம் அவர்களின் மிச்சமிருப்பவர்கள் சிறுநாவல். இதிலே தமிழர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை மையப்படுத்தி விவரிக்கின்றது. இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி ஏழு அன்று முப்பது அரசு சார்பற்ற இந்து அமைப்புகள் கூட்டணியாக இணைந்து இந்து உரிமை போராட்ட குழு என்ற பெயரிலே மறுக்கப்படும் பல்வேறு உரிமைகளை முன்வைத்து போராட்டம் நிகழ்த்துகின்றனர். இரண்டு லட்சம் மலேசிய இந்தியர்கள் திரண்டு மாபெரும் பேரணியை நிகழ்த்துகின்றனர். இது மலேசிய வரலாற்றில் அதுவரை அவ்விதம் நிகழாத ஒன்று. ஒரு நூற்றாண்டு காலம் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் நசுக்கப்பட்ட வேதனைகளிலே இருந்து எழுந்த உரிமை குரலாக ஒலிக்கின்றது. இந்த போராட்ட வடிவத்திற்கு எப்படி நகர்ந்தார்கள் என்பதை தமிழர்களின் வாழ்க்கை பிரச்சனைகளிலே இருந்து காட்டுகின்றார். பின்னாலே இப்படியொரு போராட்டம் நடைபெறப் போகிறது என்ற புள்ளியை பற்றி கொள்ளாமல், அப்படியொரு எண்ணமே இல்லாமல், அதே சமயம் தமிழர்கள் எதிர்கொள்ளும் வாழ்க்கை நெருக்கடிகளை எடுத்து வைப்பதன் வழி அவ்விடத்தை நோக்கி வாசகன் வந்துவிட முடியும் என்ற விதத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த எழுத்தம்சம் ஒரு நல்ல கலையம்சமாகவும் நாவலின் உள்ளே மறைந்திருக்கின்றது. இப்படியான ஹின்ராஃப் ஒரு பேரணி நடந்ததில் பெருமை கொள்ளவில்லை. மாறாக இந்த பேரணிக்கு முன்னான தமிழர்களின் வாழ்க்கை சிக்கல்களை, நெருக்கடிகளை ஆராய்கின்றது. வரலாற்றிலே மலேசிய தமிழர்களின் நிலைகளை ஆராய்கின்றது. ரப்பர் தோட்டங்களில் தோட்ட தொழிலாளர்களாக தமிழர்கள் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இருக்கின்றனர். இவர்கள் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு தரப்படுகின்றது. அரசாங்கத்தின் பெல்டா திட்டத்தை முன்மாதிரியாக கொண்டு தோட்டக்காடு திட்டம் முன்வைக்கப்படுகின்றது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்து ஏக்கர் நிலம் வழங்கப்படும். அதிலே ஒரு ஏக்கரிலே வீடு காணிகளுக்கான இடமாக வைத்துக் கொள்ளலாம். ஒன்பது ஏக்கரில் கரும்பு பயிரிட பதினைந்து ஆண்டுகள் கம்பெனிக்கு குத்தகை முறையிலே விற்க வேண்டும். இதற்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரிங்கிட் முற்பணமாக செலுத்தி பங்குதாரராக வேண்டும். பதினைந்து ஆண்டுகள் கழித்து பத்து ஏக்கர் நிலம் கரும்பு பயிரிட்ட விவசாயிகளுக்கு உரிமையாகிவிடும் என்கின்ற கவர்ச்சிகரமான திட்டத்தை நம்பி தமிழர்கள் வருகின்றனர். கடனாகவோ அடமானமாகவோ பொருட்களை வைத்து பணத்தை திரட்டி கம்பெனிக்கு கட்டி பங்குதாரர்களாகின்றனர். காட்டை அழித்து படாத பாடுபடுகின்றனர். விவசாயம் செய்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே கம்பெனி நஷ்டமாகிவிட்டதாக கூறி மூடுகின்றனர். மொத்த நிலத்தை பெரிய கம்பெனிக்கு விற்றுவிட்டதாக சொல்லுகின்றனர். பத்து ஏக்கர் கனவு தமிழர் வாழ்விலே இடியென விழுந்து நொறுங்குகின்றது. புதிய கம்பெனி அரசு அதிகார பின்புலத்துடன் அரசு மேம்பாட்டு திட்டம் என்று கூறி தமிழர்கள் விவசாயம் செய்த நிலங்களை கையகப்படுத்த முனைகின்றது. புல்டோசர்களை கொண்டு மரங்களை வீழ்த்துகின்றனர்.
வரப்புகளை தகர்த்து ஒன்றாக்குகின்றனர். குடியிருப்பு வீடுகளையும் இடித்து வேறு இடத்திற்கு செல்லும்படி நிர்பந்திக்கின்றனர். தமிழர்களின் நிலங்களை தமிழ் அதிகாரிகளை கொண்டு அப்புறப்படுத்தி வைக்கின்றனர். தமிழர்கள் இதனை எதிர்த்து போராடுகின்றனர். நீதிமன்றம் செல்கின்றனர். காவல் நிலையத்திற்கு இழுத்தடிக்கப்படுகின்றனர். கலவரம் செய்பவர்களை எதிர்க்கின்றனர். அரசு அதிகாரத்தின் முன் வெற்றியடைய முடியாமல் திணறுகின்றனர். தமிழ் இளைஞர்கள் போதைப் பொருட்களை வைத்திருப்பதாக பொய்யான வழக்கிலே போட்டு அடித்தே கொல்லுகின்றனர். மருத்துவர்கள் அரசிற்கு சாதகமாக அறுவை சிகிச்சை முடிவுகளை தருகின்றனர். கீழ்த்தரமான போக்கை எதிர்க்கின்றனர். மேல்முறையீடு செய்கின்றனர். தோல்வியுறுகின்றனர். பெரிய பெரிய தோட்டங்கள் துண்டாடப்பட்டு சீனர்களிடமும் மலேசிய முதலாளிகளிடமும் பெரிய பெரிய கம்பெனிகளிடமும் கைமாறுகின்றன. கூலி தமிழர்களை நிலத்தை விட்டு வெளியேற்றுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்டங்களில் கேர்லிங் டவுன் முருகன் கோவிலுள் ஐந்து மலாய்க்கார இளைஞர்கள் புகுந்து சிலைகளை உடைத்த சம்பவம் தெரிய வருகின்றது. இச்சம்பவத்திற்கு முன்னும் இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது, பின்னும் நிகழ்கின்றது. தமிழ் இளைஞர்கள் தங்கள் கோயிலை பாதுகாக்க வேண்டும் என்று இறங்குகின்றனர். மலேசியாவிற்கு கூலிகளாக வரும் இந்தோனேசிய இளைஞர்களால் பிரச்சனை ஏற்படும் போது தமிழர்கள் பதிலடியும் தருகின்றனர். தேர்தல் காலங்களில் மட்டும் வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசும் தமிழ் பிரதிநிதிகளை நம்புகின்றனர், ஏமாறவும் செய்கின்றனர். அடுத்த தேர்தலிலே அவர்கள் வரும்போது எதிர்த்து துரத்தவும் செய்கின்றனர். வறுமையின் காரணமாக பிள்ளை குட்டிகளை விட்டுவிட்டு வந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக ஊர் திரும்ப முடியாமல் நகரில் பாடுபடும் பங்களாதேசியும் தமிழர்களின் வேலைப்பாடுகளோடு வருகின்றனர். தமிழர்கள் குடியிருப்புகளிலே பெரும்பாலும் சீனர்கள் கடைகளை வைத்து நிலை கொள்ளுகின்றனர். பங்களாதேஷ்காரர்கள் வாங்கியிருந்த சம்பள பணத்தை இரவு நேரங்களிலே துப்பாக்கிகளை காட்டி கொள்ளையடித்து செல்லுகின்றனர். மேம்பாட்டு திட்டம் ஒன்றுக்காக கம்பெனி ஒன்று கம்பத்திலே இருந்து பதினெட்டு தமிழர் குடும்பங்களை வெளியேற்றுகின்றது. சுற்றியிருந்த பட்டா இல்லாத நிலங்களையும் தனக்குள் வாரி போட்டுக் கொள்ளுகின்றது. தமிழர்கள் வாழ்ந்த இடங்களின் நினைவுகளோடு இழப்பீட்டுத் தொகைக்கு அழைக்கின்றனர். மலேசிய மக்களை விட உயர்ந்த மதிப்பெண் எடுத்த தமிழ் பிள்ளைகளுக்கு உரிய பாடப்பிரிவு கிடைக்க விடாமல் புறந்தள்ளுகின்றனர். நல்ல கனவுகள் சிதைய விருப்பமில்லாத முக்கியமற்ற பாடப்பிரிவுகளிலே சேர்ந்து படிக்கும்படியான ஒரு சிக்கலில் விழுகின்றனர். தமிழ் இளைஞர்கள் மனச்சிதைவுக்கு ஆளாகின்றனர். போக்கிரித்தனங்களிலே ஈடுபடுகின்றனர். கெட்ட சகவாசங்களிலே ஈடுபடுகின்றனர். சிலர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். சிலர் சமூக விரோதிகளாக சித்தரித்துக் கொள்ளுகின்றனர்.
குண்டாங் வட்டாரத்தில் டிஓ நிலங்களிலே குடியிருந்தவர்களை வெளியேறச் சொல்லுகிறது நிர்வாகம். வெளியேறாத போது தீ வைத்து எரிக்கின்றனர். வெளியேறி வந்தவர்களுக்கு நகர சாக்கடையோரம் தற்காலிக குடியிருப்புகளை உண்டாக்கி தருகின்றனர். ரூமா மூரா வீட்டு திட்டத்திலே வீடு கிடைக்கும் என்று தமிழ் கட்சிக்காரர்கள் சொல்ல அலைந்து ஏமாறுகின்றனர். சீனர்களுக்கும் இம்மாதிரியான நெருக்கடி வருகின்றது. வீட்டு திட்டங்களில் வீடு கட்டுவதற்கு முன்பே மலேசியர்களுக்கு வீடுகள் கிடைத்து விடுகின்றன. தொடர்ந்து படிக்க வழியில்லாமல் வேலைக்கு செல்லும் இளைஞர்களை காவல்துறையினர் பிடித்து துன்புறுத்துகின்றனர். சிறுவர்கள் வேறு இடத்துக்கு செல்லுகின்றனர். மோசமான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுகின்றனர். இந்திய சமூகத்தில் சமூக விரோதிகள் கூடிவிட்டதாக அதிகாரிகள் அறிக்கை வைக்கின்றனர். தமிழ் அரசியல்வாதிகள் கட்சி கிளைகளை தொடங்குவதில் கவனம் கொள்ளுகின்றனர். சொராண்டோ பகுதியிலிருந்து தமிழ் குடும்பங்களை கோல்ஃப் திடலோடு கூடிய உயர்விலை வீடமைப்பு திட்டத்திற்காக வெளியேற்றுகின்றனர். வட்டிக்கு விடும் தமிழனை மர்ம நபர்கள் சுட்டுக் கொல்லுகின்றனர். தமிழர்கள் பல்வேறு நெருக்கடிகளிலே இருந்து நகரத்துக்கு வந்து சீரழிகின்றனர், முன்னேறவும் செய்கின்றனர். தோட்டம் என்ற ஒரே ஆரோக்கியமான இடம் தமிழர்கள் கூடி வாழ்ந்த எளிய வாழ்க்கை மெல்ல மெல்ல சிதைகின்றது. சொல்லப்பட்டவை எவையும் செய்திகளாக இல்லை. தமிழர்கள் வாழ்விலே இருந்து உருவாகி வந்திருக்கின்றன. மனிதர்களை சந்திக்கின்ற இடங்களிலே அவர்களின் வாக்குமூலங்களிலிருந்து வெளிப்படுகின்றன. மாரியம்மன் திருவிழா, அதற்கு வந்திருக்கும் பழைய நண்பர்கள், கால்பந்தாட்டம், உணவுக்கடை, நடிகர் ஜெயசங்கர் மீதான அபிமானம், தமிழ் சினிமா பாடல்கள், மகாநதி சோபனா, எம் ஆர் ராதா வந்து போன செய்தி, காதல் எதிர்ப்பு, உடன்போக்கு, திரும்ப வந்த சமாதானமாதல், நேதாஜி, சம்பந்தன், தமிழ்வேள் முதலியோர் தமிழர்களின் இதயங்களிலே மதிப்போடு வீற்றிருத்தல், சி எஸ் ஜெயராமனின் குரல், பத்தாங்காலியை ஓட்டிய மலை, சுடுநீரூற்று குளியல், ஹாக்கிங் கடை மீன்குழம்பு, பொன்னுச்சாமி என்ற சமாதான புறா, அவருடைய பிரசித்தி பெற்ற ஆங்கிலம், கம்பத்து மண்டப நிகழ்வுகள், அரசியல்வாதிகளின் வருகை, சலசலப்புகள், தமிழர் குடியிருப்புகள் பக்கம் வரும் சீனர்களின் கடைகள், பன்றி வேட்டை, கணவனின் மரணத்திற்கு பின் கூலி வேலைக்கு செல்லும் தமிழ் பெண், சிறிதாக கடை போடும் பெண், பையனுக்கு விரும்பிய பாடம் கிடைக்காது போன பெற்றோர்களின் அச்சம், அணுகுமுறைகள், சொரோண்டோ நதியிலே குளித்த நினைவுகள், போக்கிரிகளான தமிழ் இளைஞர்கள் என்று தமிழர்களின் வாழ்வியலோடுதான் மேற்சொன்ன பிரச்சனைகளும் எழுகின்றன. மலேசிய தேசத்திலே தமிழர்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை சில நிகழ்வுகளின் பின்னணியிலும் நினைவுகளின் பின்னணியிலும் மாந்தர்களின் நடவடிக்கைகளிலிருந்தும் செல்வம் என்ற கதை சொல்லியின் கோணத்திலிருந்தும் காட்டுகின்றார். லாரி ஓட்டுநரான செல்வத்தின் தொழில் சார்ந்த உலகம் இப்படைப்புக்கு வலுவூட்டுகின்றது.
இன்டாப் என்ற இந்திய மக்களின் போராட்டம் மலேசியாவிலே உருப்பெற்றதற்கு ஐம்பது ஆண்டுகால காயங்களும் நிராகரிப்புகளும் இழப்புகளும் வந்தேறிகள் என்ற உதாசீன போக்குகளும் காரணமாக உள்ளுறைந்திருக்கின்றன. இந்த வரலாற்றின் தடயங்களை மலேசிய தமிழர்களின் நடைமுறை சிக்கலிலே இருந்து காட்டுகிறது இந்த நாவல். இன்டாப் பேரணியின் வழியில் தங்கள் உரிமை குரலை முன்வைக்கின்றனர். பல்லின மக்கள் வாழும் மலேசியாவில் தமிழர்களின் அரசியல் விழிப்புணர்வு இப்போராட்டத்திலே எழுச்சி கொள்கின்றது. ஆளும் அரசு கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைக்கின்றது. தண்ணீரை பீச்சி அடித்து துரத்துகின்றது. தடியடி நடத்தி விரட்டுகின்றது. சிறுவர்கள் பெரியவர்களை மடக்கி பிடித்து கைது செய்கின்றது. இந்த கலவரங்களிலே இருந்து தப்பித்து வருபவர்களை, சிக்கியிருப்பவர்களை, வீழ்ந்தவர்களை துணிவுமிக்க தமிழர்கள் கைகொடுத்து உதவுகின்றனர், அரவணைக்கின்றனர், பாதுகாப்பாக மீட்கின்றனர். கலவரத்திலும் தமிழர்களுக்கிடையே நம் உறவு என்ற உணர்வு மேலோங்குகிறது. இந்த இயக்கத்தை வடிவமைத்து நடத்தியவர்களுக்கிடையே நிறைகளும் குறைகளும் இருந்திருக்கலாம். அதன் முதல் எழுச்சியிலே தமிழர்கள் தன்னியல்பாக இணைந்து கொண்டதற்கு தமிழர்களின் வாழ்க்கை நெருக்கடியை இந்த நாவல் முன்வைக்கின்றது. இந்து மக்களின் உரிமைகள், கலாச்சார பாரம்பரியங்கள் காக்கப்பட வேண்டும் எனும் தங்களின் அடிப்படைவாத குரலிலே இருந்து மேம்பட்டு இன, மொழி, சமய, கலாச்சார அடிப்படையிலே மலேசியாவின் சிறுபான்மையினர் நசுக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் எனும் சமூக போராட்ட குரலாக எழுந்து மலேசிய தலைநகரை நிலைகுலைய வைத்த தினம் அது என்று ம. நவீன் மிகச் சரியாகவே கணிக்கின்றார். தமிழர்கள் இந்தியர்கள் என்ற பெரிய பொது அடையாள அமைப்புடன் ஒன்றிணைந்து உரிமை குரலை எழுப்புகின்றனர். இந்த இடத்திற்கு நகர்ந்து வந்ததற்கான நிராகரிப்பிற்கான காரணங்களை சின்ன சின்ன கதையாடல்களாக முன்வைத்திருக்கின்றார். வாசித்து வரும்போது ஒரு போராட்டத்தை நோக்கிய சம்பவங்களாக அமையாத தோற்றத்திலும் வாசித்து முடிந்தபின் அப்போராட்டத்தை நோக்கிய சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதும் துல்லியமாக தெரிய வருகின்றது. குறுநாவல் என்ற வடிவ ஒருமை நன்றாகவே கூடி வருகின்றது. தமிழர்களின் பிரச்சனைகளினூடே எத்தனையோ பிற நினைவுகள் தொட்டு காட்டப்படுகின்றன. அவை வாசகனின் மனதிலே தங்கும்படி இன்றும் பேரழகோடு உருக்கொள்ளவில்லை என்று படுகின்றது. நன்றி.